தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நமதே அம்மா கோட்டைக்கு போகிறீர்களா அம்மா சாப்பிட்டீர்களா எடுக்க எடுத்து வச்சு படிக்கிறான் ரொம்ப ஆனா நல்லாவே இருக்க மாட்டாங்க உண்மையான உண்மையானிருந்தன இந்நேரம் அந்த இடத்த விட்டு வெளியில போயிருக்கணும் இல்லையா எனக்குமா பண்ணணும் வந்துட்டு ஒன்றரை கோடி மக்களும் நீதான் பாத்துக்கணும் அம்மா உன்னுடைய ஆத்மா காதல வந்து சொல்லிருக்க தனியா வந்து ஒரு பத்து பேர் இருக்க என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன நீங்க கடவு புதுசு ஜனங்க ஒப்பீனியோட நீ வந்திருக்கணும் அந்த வாங்கத்துக்கு கூட இன்னமா வரல அங்க வேதாநிலை கொண்டு போய் இவங்க கொடுக்குறாங்க உயிருக்கு பயந்து கொடுத்தானுங்களோ என்ன பண்ணாங்களோ உண்மையான விசுவாசம் பண்ணாங்களோ பணம் வாங்கிட்டு பண்ணாங்களோ அது கடவுளுக்கு தான் வெளிச்சு வர சொல்லுங்க பாக்கலாம் இப்போ யாரோ ஒரு பத்து பேர் சொல்லட்டும் இந்த அம்மா எங்களுக்கு பிடிச்சிருக்கு வரட்டோன்னு

அவ்வளவு கோவிலுக்கு பெரிய பெரிய கோயில இருக்க உபரி வருமானத்தெல்லாம் எடுத்து சின்ன சின்ன கோயிலுக்கு எல்லாம் அந்த அம்மா கொடுத்துருவாங்க எவ்வளவு நல்லது டைம்மா பண்ணிருக்காங்க மனசாட்சி இருக்க வேணாம் நீ தப்பே பண்ணல ஒத்துக்குறப்பா நீ நல்லவங்க முப்பத்தி மூணு வருஷமா அம்மாவை நீதான் தாங்கு தாங்குன்னு தாயா தோழியா எல்லாமாவ இருந்த ஓகே நாங்க ஒத்துக்கறோம் அத நாங்க இல்லைன்னே சொல்லல ஜனங்கள பாக்குறதுக்கு அளவு பண்ணியா நீங்க ஐயோ அய்யோ ஐயோ வயிறு சத்தியமா எவ்வளவு காலத்து நாங்க தீபாவளி கொண்டாடலங்க பொங்கல் செய்யல வருஷப்புறம் கொண்டாடல கார்த்திக் தீபம் வீட்டுல வளர்க்கலங்க விட்டு வேலை அத்தனை பேர் மூஞ்ச கீழ்க்கிறாங்கல்ல எல்லாரும் கீழ்க்கிறாங்களா அது உனக்கு தெரியாது ஒத்துழைப்பி சொல்லல அப்படி என்ன இந்த பதவி கேக்குது உனக்கு அந்த கண்ணீர் செல்வம் பாவம் அந்த ஒழுங்கா அந்த அம்மா இருந்த அவர் கை காட்டி இருப்பாங்க அவர் ஒழுங்கா பண்ணிட்டு தான் வந்தாரு அப்புறம் அம்மா சொன்ன வழியில வழியில் நடக்கிறாங்க அம்மா வந்து அவர் கை காட்டி இருப்பாங்க அத அப்படியே விட்டு நீ மெயின்டைன் பண்ண வேண்டியதானே ஒரு லட்சம் பேர் பாக்குறாங்க உங்களோட லைவா

கூலிக்கு மாறி அடிக்கிறவங்க பைசா காசப்பட்டவங்க உயிருக்கு பாய பாதிக்கப்பட்டாங்கன்னா வந்து சொல்லுவாங்க எவ்வளவு வயிறு எழுதி தெரியுமாங்க தப்பே பண்ணலாமா நீங்க நல்லவங்க தான் நாங்க இல்லன்னே சொல்லல ஃப்ரெண்டா இருந்தீங்க முப்பத்தி மூணு வருஷமா இந்த கட்சி அழிஞ்சிடக் கூடாது அப்படின்னு நீங்க தான் தாங்கி வச்சிருக்கீங்க நாங்க ஒத்துக்குறோம் இன்னை வரைக்கும் அவங்க எப்படி செத்தாங்க ஏதாவது தெரியுமா வயிறு உண்மை இல்ல சாதாரண இல்லமா சாதாரணமா நம்ம பக்கத்து தெருவுல இல்ல பக்கத்து யாரோ ஒருத்தங்க சந்தேகம் இருந்தா உடனே என்ன பண்றோம் தோண்டி பார்க்கறோம் இல்ல உடம்பு சொல்லணும் எல்லாரும் போய் பாக்குறாங்க எத்தனை பேருக்கு உடம்பு சொல்லணும் ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சுனா கலஞ்ச கலைஞரையா உடம்பு சரியில்ல அவர் வந்து டிபன் சாப்பிடறத காட்டுறாங்க டிவி பாக்கறத எல்லாமே பண்றாங்க இல்ல இது மட்டும் ஏன் யாருமே நீங்க காட்டவே இல்ல அதெல்லாம் காட்ட வேண்டியது தானே அதெல்லாம் கூட விட்டுடுங்கம்மா திருப்பரம் கொண்டோம் இடைத்தேர்கள் அரவக்குறிச்சி தஞ்சாவூர்லாம் பண்ணாங்கல்ல அப்ப அவங்க சைன் வச்சிருப்பாங்கல்ல அப்ப எல்லாரும் ஆளுங்க இருப்பாங்கல்ல அந்த வீடியோ எல்லாம் எடுத்து காட்டுங்க